திங்கக்கிழமை வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸ்வேதாக்கு வந்து பயங்கரமாக நோஸ் கட் அப்படின்னு தாங்க சொல்லணும். பாரதி வந்து வேலை ஆஃபீஸில் வந்து வேலை பார்க்காங்களா, உங்களுக்கு முன்னாடி வந்து பயங்கரமாக நோஸ் கட் பண்ணி விட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஸ்வேதா வந்து காரில் இறங்கி வெளியில் வராங்க. ஆஃபீஸுக்கு வெளியில் வராங்க. வெளியில் பார்த்தா எல்லாருமே நின்றுக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வேலை பார்க்குற எல்லாருமே, என்ன எல்லாருமே வெளியில் நின்றுக்கிட்டு இருக்கீங்க, போய் ஒர்க்கை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேடம் இல்லை மேடம், புது எம்டி வந்து கம்பெனிக்கு வர்றதா வந்து எங்களுக்கு நியூஸ் கிடச்சிருக்கு, அதனால தான் நாங்கள் எல்லாருமே வெளியில் நின்றுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதியோட ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க. என்னது புது எம்டியா, அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பில்லையே அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்வேதா சொல்கிறாங்க. இல்லை மேடம் அப்படி தான் சொன்னாங்க, அதனால தான் எல்லாருமே வெளியில் நின்றுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது, ஒழுங்காக உள்ளே போய் வேலையை பார்க்குற வழியை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மேடம் போக முடியாது, சப்போஸ் நாங்கள் உள்ளே போயிட்டோம், அந்த நேரத்தில் வந்து புது எம்டி வந்துட்டாங்கன்னா நாங்கள் வந்து welcome பண்ணலைன்னா எங்களுக்கு மேலே ஒரு பேட் ஹேபிட் வந்துடும், அதனால் நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அவங்க வர்றாங்களா என்னென்னு செக் பண்ணி பார்த்துட்டு தான் மேடம் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ இது ஏதாவது பொய்யான இது இன்ஃபர்மேஷனை வச்சுக்கிட்டு நீ எல்லாத்தையுமே கம்பெனிக்கு வெளியில் நிப்பாட்டி வச்சு ஏதாவது வேலையை கெடுத்துக்கிட்டு இருக்காத, நான் சொல்கிறேன்ல எம்டி, நீ வெளியே உள்ளே போய் வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்வேதா சொல்கிறாங்க. இல்லை மேடம் என்னால் வந்து உள்ளே போக முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதியோட ஃப்ரெண்டு சொல்லிடுறாங்க. ஏன் போக முடியாது, உனக்கு யார் சொன்னால் புது எம்டி வராங்கன்னு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, யாருமே சொல்லலை மேடம், ஆனால் எனக்கு நேற்று நைட்டு மெயில் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மெயில் எல்லாம் பார்த்துக்கிட்டு நீ பாட்டில் வேலையை கெடுத்துக்கிட்டு இருக்காது, மெயில் எல்லாம் சும்மா யாராவது ப்ராங்க் பண்ணுறதுக்காக கூட அனுப்பியிருக்கலாம், பேசாமல் உள்ளே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பக்கத்தில் இருக்கிற நிறைய வேலை பார்ப்பாங்களா அவங்களாம் சொல்கிறாங்க, மேடம் எங்களுக்கு தான் மெயில் வந்துச்சு, எங்களுக்கும் மெயில் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம பாரதியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, பார்த்தீங்களா மேடம் எல்லாத்துக்குமே வந்து மெயில் வந்திருக்கு அப்படின்னா அது உண்மையாக தான் இருக்கும் கண்டிப்பாக, அதனால தான் வெளியில் நின்றுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டக்குன்னு பாப்பான்னு ஒரு அதாவது ஹாரன் சவுண்ட் அடிச்சுட்டு ஒரு கார் வர்ற மாதிரி காட்டுறாங்க. அந்த கார் வந்து ஆதியோட காரில் வர்றாங்க. டக்குன்னு ஒரு கால் மட்டும் கொடுக்காங்க. கால் வந்து லேடிஸ் கால் மாதிரி இருக்குது. என்ட்ரி ஆகி வர்றது யாருன்னு பார்த்தா நம்ம பாரதி வந்து எம்டி ஆகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே பயங்கரமான ஷாக் ஆயிடுது நம்ம இவங்களுக்கு. ஸ்வேதாவுக்கும் ஷாக் ஆயிடுது, பாரதியோட ஃப்ரெண்ட் இருக்காங்களா அவங்களுக்கும் பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. உடனே பாரதிக்கு வந்து எல்லாருமே அவங்க பொக்கேயெல்லாம் கொடுத்து welcome பண்ணுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.